Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவர் நினைத்திருந்தால் எத்தனை சிலைகள் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். பேரறிஞர் Anna அவர்களுக்கும் தந்தை periyar அவர்களுக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்திலேயே உருவச்சிலை வைக்கப்பட்டது, ஊரெங்கும் வைக்கப்பட்டது. அரசாங்கத்தால் அல்ல, தான் நேசிக்கும் தொண்டர்களால் அவங்க வைக்கப்பட்டது. அதற்கான காரணங்கள் என்ன என்று இருந்தது. இதில் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? kalaigner karunanithiக்கும் உயிரோடு இருக்கும் போதே சிலை வைக்கப்பட்டது. தந்தை பெரியாருக்கு, பேரறிஞர் Anna விற்கு, kalaigner karunanithiக்கு உயிரோடு இருக்கும்போது வைத்த சிலைகள் MGRக்கு யார் வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள்? அதுக்கு தடுத்தது யார்? தடை போட்டது யார்? அதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி நான் பேச போகிறேன். சில செய்திகளை Anna அவர்களுக்கு வைத்த சிலை, karunanithiக்கு வைக்கப்பட்ட சிலை எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வைக்க வேண்டும் என்று அதிமுகவின் தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் மூன்றாம் கட்ட தலைவர்களும் முயன்றார்கள். அது தடுக்கப்பட்டது. அதுதான் என்ன காரணங்கிறது பார்க்கணும். MGR அவர்கள் முதலமைச்சராக ஆயிட்டார். ஆன உடனே அமைச்சர் ராஜாராம் என்கின்றவர், ராஜாராம் யாருன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ராஜாராம் மாதிரி ஆள்கள் சொன்னால் அது MGR கேட்பார் என்கின்றதுல தான் ராஜாராம் போகிறாரு. தந்தை பெரியாருக்கு Anna விற்கு வைத்ததைப் போல அன்றைக்கு அரசியலில் நேரும் எதிர் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய kalaigner karunanithiக்கு இருக்கக்கூடிய சிலையைப் போல் தொண்டர்கள் உங்களுக்கும் சிலை வைக்க ஆசைப்படுகிறார்கள் என்கின்ற சொல்லுகிற போது அதுதான் போறார். ராஜாராம் யாருன்னு கேட்கணும்னா, தந்தை பெரியாரின் கொள்கை நிலைப்பாட்டிற்காக தந்தை பெரியாரை தலைமேல் வைத்து ஊரெங்கும் தூக்கி சுமந்தவர்கள் மதிப்புமிக்க ராஜாராம் குடும்பத்தினர். பேரறிஞர் Anna அவர்கள் தந்தை பெரியாரோடு முரண்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தை துவக்கிய பொழுது தன் வீட்டிலிருந்து ஒரு பிள்ளை எனக்கு வேண்டும் என்ற போது ஒரு பிள்ளையை கொடுத்தவங்க. நீங்கள் இதெல்லாம் உலகத்தில் எங்கேயும் கேள்விப்பட முடியாது. பெரியாருக்கு ஒரு பிள்ளை, Anna வுக்கு ஒரு பிள்ளை அப்படின்னு தன் பிள்ளைகளை தாரை வார்த்து கொடுத்தார். அப்போ அவ எப்பேற்பட்ட குடும்பத்தாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீதி கட்சி இருக்கு இல்லையா? நீதி கட்சி 1891 துவக்கப்பட்ட நீதி கட்சி காலத்தில் இருந்து இந்த தமிழ் மண்ணிற்கு திராவிட இயக்கத்திற்கும் அடிகோழ்ந்து வேலை செஞ்சவர் தான் அந்த குடும்பம், சேலத்து குடும்பங்கள்.
அப்படிப்பட்ட ராஜாராம் தான் இவர்கிட்ட வந்து சிலை வைக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட கேட்குறாரு. அப்போ mgr சொல்கிறாரு, நீங்கள் வந்து பேரறிஞர் Anna விற்கும் பெரியாருக்கும் வைக்கப்பட்ட சிலைகளைப் போல் எனக்கு வைப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, தந்தை periyar அவர்தம் கொள்கைகளை எல்லாம், தந்தை periyar மனிதர்களை மனிதனாக்க வேண்டும் என்பதற்காக அவர் வைத்த தனிப்பெரும் கொள்கைகளுக்காக அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் செருப்பு வீசப்பட்டது. அழுகிய முட்டையும் அழுகிய தக்காளியும் மலங்களை பழைய துணியில மனித மலத்தை வைத்தும் அவர் மீது எறியப்பட்டது. அதை தன்னுடைய சால்வையால் அப்படியே தொடச்சிக்கிட்டு பேசுவார். அப்போ periyar ஒரு வார்த்தை சொல்லுவாரா, என் மீது வீசப்பட்ட மனித மலம் என் முகமெங்கும் வழிகிறது, துடைக்கும் போது நாற்றம் குடலை பிடுங்குகிறது. ஆனால் இந்த இழிவான செயலை, மலத்தை தன் கையால் ஒருத்தன் அள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் நான் போராடுகிறேன். அதை அள்ளுனவன் கையை எவ்வளவு நாற்றம் எடுக்கும் என்று நினைக்கையில் அவர்களையெல்லாம் என்று கல்வி கற்று டாக்டராகவும் இன்ஜினியர்களாகவும் அதிகாரிகளாகவும் ஆக்குவதற்குன்னு சொல்லும்போது மனித மலத்தை கொண்டு எரிஞ்சவெல்லாம் அழுதுகிட்டே ஓடி வந்து ஐயா periyar காலில் விழுந்த காட்சியெல்லாம் உண்டு. அவர் யாரையும் திட்டலை. அப்பேற்பட்ட தலைவருக்கு வைக்கிறா சிலை எனக்கு நீங்கள் வைக்கலாமா? mgr கேட்குறார். தத்துவங்களை, சுயமரியாதையை, பகுத்தறிவை, கல்வியை, இடஒதுக்கீடை, சமூக நீதியை, வகுப்பு வாரித்துவத்தை, மானத்தை இத்தனையும் கற்றுக் கொடுத்தவன். பெண் விடுதலை, பெண் கல்வி அத்தனையும் தமிழர்களுக்கு வாரி வாரி வழங்குவதற்கு அடித்தளத்தை அமைத்திட்ட தந்தை பெரியாருக்கு சிலை வைக்கலாம், எனக்கு நீங்கள் வைக்கலாமா? யார்? mgr ராஜாராம்கிட்ட சொல்றார். அன்னை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக்கூடிய உத்தம தலைவன் பேரறிஞர் Anna விற்கு சிலை வைக்கலாம், நான் எனக்கு வைக்கலாமா? அனுமதிக்கலாமா? நான் நம் பெற்றோர்களின் திருமணத்தை செல்லுபடியாக்கக்கூடியது, அதாவது பார்ப்பான் மந்திரிக்காத திருமணம் சட்டப்படி செல்லாது என்பது இருக்கக்கூடியதை மாற்றி இரு மனங்கள் இணைந்தால் அந்த திருமணம் செல்லும் என்று தோழர்களே நீங்கள் நம்புங்கள், நம்பாமல் இருங்கள், இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தான் சட்டம் இருக்கிறது. பாப்பா நடத்தி வைக்காத திருமணம் செல்லாது, கோர்ட்டில் நினைச்சா முடியும், சட்டம் அப்படித்தான் இருந்தது.
இன்று அன்னை தமிழ் மொழிக்கு ஒரு பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு. யாரு? நம்ம தாய்மொழிக்கு, நாம் பிறந்த மொழிக்கு, இந்த நான் பேசுகிறேன் இல்லையா, அம்மா அப்பா, இந்த பேசுகிற மொழிக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அவல நிலை இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலையில் தாய் தமிழை, தாய் மொழி தமிழை பாதுகாக்கவும். இன்னொன்று உங்களுக்கு சொல்லணுமா, ரொம்ப முக்கியமான விஷயம். அன்னை தாய்மொழியை பாதுகாக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லைன்னு உலக மனிதர்களோடெல்லாம் பேசுவதற்கு இந்தியோ சமஸ்கிருதமோ தேவையில்லை. அனைத்து மொழிகளும் அனைவராலாம் பேசப்படக்கூடிய ஆங்கிலமும் தமிழும் போதும் என்கின்ற சட்ட பாதுகாப்பு கொடுத்து இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழர்கள், ஏன் இந்த பேசுகிற கூகுள், யூடியூப் முதற்கொண்டு அத்தனைக்கும் தமிழர்கள் தான் தலைவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு எவனும் உரிமை கொண்டாட முடியாது. Anna மட்டுமே, Anna மட்டுமே. அப்பேற்பட்ட Anna வுக்கு சிலை வைக்கலாம், எனக்கு வைக்கலாமா? kalaignerukku ஏன் சிலை வைக்கிறங்கிற காரணம் இருந்தது. நானும் அவர் உயிரோடு சிலை வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தேன். பேரறிஞர் Anna மறைந்ததற்கு பிறகு karunanithi அவர்கள் முதலமைச்சராக ஆன பிறகு தந்தை periyar பதவியில் இருக்கிறவர்களோடு சில மனிதர்களுக்காக, தமிழர்களுக்காக சட்ட பாதுகாப்பு கொடுப்பதற்கு, திராவிட இயக்கத்தின் கொள்கைகளுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுப்பதற்கு உறுதுணையாக karunanithi இருக்கிறார், அதனால் அவனுடைய சிலையை வைப்பதற்கு நான் முழு ஆதரவு தருகிறேன் என்று ஐயா தலைவர் தந்தை periyar சொல்லி mgr ஆதரவோடு வைக்கப்பட்டது kalaigner சிலை. நான் எனக்கு நானே வைப்பதற்கு விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு காரணம் சொல்கிறார். என்ன தெரியுமா அதுல? என்றைக்கும் நான் வகிக்கக்கூடிய பதவியை முதலமைச்சர் வாழ்க என்று மக்கள் சொல்லக்கூடாது, mgr வாழ்க என்று தான் மக்கள் சொல்ல வேண்டும். முதலமைச்சர் பதவி வாழ்க என்று சொன்னால் the president வாழ்க, சீஃப் மினிஸ்டர் வாழ்க அப்படின்னு சொன்னால் அது அந்த பதவிக்குத்தான் பெருமை, மனிதனுக்கு அல்ல என்று மக்களால் mgr ஒழிக என்கின்ற ஒரு சொல் என் காதில் விழுந்தால் அந்த நேரத்தில் நான் உயிரோடு இருக்கக்கூடாது என்பதைத்தான் விரும்புகிறேன். மக்கள் என்னை மனதில் வைத்திருப்பதற்கு உருவச் சிலைகள் தேவைப்படக்கூடாது. நான் என் செயல் மூலமாக மக்களிடம் நிலைத்து நிற்க விரும்புகிறேன் ராஜாராம். அதனால் எனக்கு நீங்கள் சிலை வைக்கக்கூடாது. நான் மறைந்த பிறகும் மக்கள் என்னை பேச வேண்டும், அவர்கள் மனதில் நான் வாழ வேண்டும். அப்பொழுது அவர்கள் வைக்கட்டும் சிலை, என் நினைவை கூறி.
நான் பதவியில் இருக்கும்போது எனக்கு நானே நான் சிலை வைக்க மாட்டேன், வேண்டாம். அந்த தலைவர்களுக்கு இணையாக Anna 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 என்று என் வாழ்நாள் முழுவதும் பேசி பேசி வைத்த தலைவருக்கும் இணையாக எனக்கு நானே நான் சிலை வைக்க வேண்டும். பெருங்க அண்ணாவுக்குத்தான் நான் சிலை வைப்பேன், தந்தை பெரியாருக்குத்தான் நான் சிலை வைப்பேன், எனக்கு ஒருபோதும் வைக்கக்கூடாது, எனக்கு சத்தியம் தாருங்கள் என்று சொன்னார். என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் இந்த நினைப்பு கூட உங்கள் நினைவிற்கு வரக்கூடாது. யோசிச்சு பாருங்க. தனக்குத்தானே தம்பட்டம் பண்ணிக்கொண்டு தனக்குத்தானே வாழ்த்துகள் செய்து கொண்டு வாழ்ந்து வரும் இந்த அதிகார காலத்தில் இப்படி ஒரு சிலை இருக்க முடியுமா? எனக்கு வைக்க முடியுமா? இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா? ஒரு முக்கியமான காரணம் ஒன்று சொல்லுவோம். ஏன் பெரியாரை தூக்கி பிடிக்கிற போது ஒரு செய்தி, கிராஸ் செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு போகிறேன் உங்களுக்கு தோழர்களே. பெரியாருக்கு ஊரெல்லாம் சிலை வைக்கப்பட்டது காரணம் என்று சொன்னால், periyar பகுத்தறிவும் சுயமரியாதையும் கடவுள் நம்பிக்கையும் மத எதிர்ப்பையும் பிராமணிய எதிர்ப்பையும் அவர் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு நடந்த அவமானங்கள் இருக்கிறது இல்லையா, அதை தாங்க முடியாமல் செருப்புக்களை வீசுகிற பொழுது மனிதர் சொன்னாங்க, தந்தை periyar மீது செருப்பொன்று வீசினால் சிலை ஒன்று முளைக்கும் என்கின்ற சொல்லை வைத்து அதை நிலைநாட்டினார். இந்த மதியழகன் நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஊர் ராஜபாளையத்தில் தந்தை பெரியாரின் முழு திருவுருவ சிலை இருக்கிறது. அந்த சிலை எந்த இடத்தில் இருக்கிறது தெரியுமா? எந்த இடத்தில் செருப்பால் தந்தை பெரியாரை வீசினார்களோ அந்த இடத்துல periyar சிலை நிற்க வைக்கும். நீங்கள் எங்கெல்லாம் periyar சிலையை அரசு அவர் மறைவுக்கு பிறகு வைக்க இடங்களை தாண்டி இருக்கிறதோ அங்கெல்லாம் பெரியாரை அவமானப்படுத்தப்பட்ட இடம். அப்படித்தான் ஒரு கொள்கையும் இதுவும் நினைக்கணும். periyar சொல்வார், போராட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய திட்டங்களும் சட்டங்களும் அது நிலைத்து நிற்காது. நல்லா கவனிச்சுக்கோங்க, போராட்டத்தின் மூலமாக கிடைக்காத திட்டங்களும் சட்டங்களும் நிலைத்து நிற்காது. அதனால் மக்களை களத்துக்கு தயார்படுத்தணும் பாருங்க. அப்படித்தான் பெரியாரோட சிலைகள்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு இணையாவா எனக்கு சிலையை வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லு. அந்த சிலையை மறுத்த மாபெரும் மனிதன்தான் எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற புரட்சித் தலைவர் mgr அவர்கள். இதெல்லாம் நம்ம பதிவு செய்யணும். ஏன்னா இப்போ mgr அவர்களை இருட்டடிப்பு செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்க திராவிட இயக்கம் ஒன்றும் ஜம்ப் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்துடல. எல்லாத்துக்கும் நாங்கள் தான் காரணம்னு சொல்ல முடியாது. நீங்கள் நிறைவேற்றிய திட்டத்திற்கு நீங்கள் காரணம். அதற்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக காரணமும் இருக்கிறது, அதைத்தான் சொல்கிறோம். அன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி காலங்களும் இருக்கிறது. இடஒதுக்கீடு எப்படி பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு நிறைவேற்றப்பட்டதுங்கிற காரணமும் இருக்கிறது.
அப்போ mgr எல்லாமே சரியாக செஞ்சாரா? அவரும் சாதாரண மனிதர் தானே. சில குறைகள், அது குறை என்று தெரிந்து விட்டதும் அதை நிவர்த்தி செய்யப்பட்டது. அது உங்களுக்கும் உண்டு. நான் சொல்கிறது யாருக்குன்னு தெரியும். இடஒதுக்கீடு நாங்கள் தான் கொடுத்தோம், கல்வி நாங்கள் தான் கொடுத்தோம், வகுப்பாரித்துவம் நாங்கள் தான் கொடுத்தோம். புறக்காரணம் என்ன என்பது மதியழகனால் சொல்ல முடியும். திட்டங்களால் சொல்லக்கூடிய திட்டங்களை எல்லாம் மாற்றி கூட நீங்கள் கொண்டு வருகிற போது mgr அவர்கள் முழுமையாக இருட்டடிப்பு செய்யப்படுகிற பொழுது தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்கள் பேச வேண்டிய கட்டாய சூழலுக்கு ஆளாகப்பட்டுறோம். அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து செயல்களுக்கும் அப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. ஆகவே தோழர்களே, தன்னை தனக்கு நடக்கக்கூடிய அந்த சிலை வைப்பை கூட மறுத்த மாபெரும் மனிதனுக்கு முன்னால் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். தன் வாழ்நாள் எதிரியாக கருதிய kalaigner karunanithiயின் சிலை மவுண்ட் ரோட்டில் இருந்தது இல்லையா, அதை வைப்பதற்கு எம்ஜிஆரும் காரணமாக இருந்தாருங்கிறது சொன்னோம் இல்லையா. அந்த சிலை mgr அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை பாதுகாக்கப்பட்டது. ஏனால் அப்பொழுது இந்த தமிழ்நாடு எம்ஜிஆரின் கையில் karunanithi பாதுகாப்பாக இருந்தார். mgr மறைந்து அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கடப்பாறை வைத்து இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அது ஏன், எதற்கு, எப்படி என்பதை நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.